ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பாருங்கள், நம்ம ஆல்ரெடி ஒரு இலந்த பழம் வீடியோ போட்டோங்க இல்லைங்களா? அந்த இலந்த பழம் வீடியோ பார்த்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே இலந்த பழம் வேணும், இலந்த பழம் வேணும்னு அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. ப்ளஸ் வந்து நம்ம பக்கத்து வீட்டுக்காரர், அக்கம் பக்கம் நம்ம வீடியோ பார்த்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இலந்த மரத்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது அந்த அளவுக்கு நமக்கு கிராமத்து பக்கம் இருக்கிற இலந்த பழம் வந்து ரொம்ப பெனிஃபிட்னே சொல்லலாம். இப்போ அதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நம்ம பக்கத்து வீட்டாண்ட இருக்கிறவங்களாம் பாருங்கள், இலந்த பழத்துக்காக எப்படி வந்திருக்காங்க பாருங்கள். கவர் தூக்கிட்டு பாருங்க, உள்ளே ஒருத்தர் வெளியே ஒருத்தர் பாருங்க, தெரியுதுங்களா? எல்லாம் இலந்த பழம் உப்பிலெல்லாம் தூந்து முள்ளெல்லாம் தூந்து பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல பழம், அதாவது நல்ல உடம்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்குறது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சத்துக்கள் நிறைந்த ஒரு பழம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கிராமப்புறத்தில் இந்த இலந்த பழத்தை சொல்லலாம். இருந்தாலுமே சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும் பெரிய பிள்ளைங்களா இருக்கட்டும் இந்த இலந்த பழத்துக்கு அடிமைங்க. நான் சின்ன வயசுலேருந்து அடிமை தான், அதான் சொல்லுவாங்க. பாருங்க, நிறைய பழுத்து விழுந்துருக்கு பாருங்க கீழே.
நீ எடுத்துருக்கிறது காயா?
அதுதான்
நான் அதுதான் பார்த்தேன்.
பாம்பு இருந்தாலும் சரி பல்லி இருந்தாலும் சரி நாங்களாம் உபயோகத்து வந்து கூட பெருப்போம்.
வாயா கிளப்பாத சொல்லிட்டு
இங்கே பாருங்க, நிறைய காய் வந்து விழுந்துருக்கு பாருங்க, பழமே.
கொஞ்சம் பெருசு மீன்.
நிறைய பழம் வேஸ்ட் ஆயிடுச்சுங்க. பாருங்க, கீழே பழுத்துருக்கு.
இதெல்லாம் முன்னையே தெரிஞ்சா வந்து அறுத்துன்னு இருந்தேன். நல்லா சும்மா விட்டுட்டு
எங்களுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சிங்க இலந்த பழம்.
இது ஃபுல்லாக முள் வெளியாக இருக்குது. அதெல்லாம் நல்லா இருக்குது பழம்.
அங்கே பாருங்க, புலம்பிட்டே இருக்குது பாருங்க, முள்ளு வெளியே இருக்காது வெளியே இருக்கட்டு.
வா மீனா.
பழம் சாப்பிட்றவங்களோ இல்லையோ, பட் வந்து அறுத்துன்னு போய் வீட்டில் வச்சுக்கிறது தானா.
நேற்று எடுத்துன்னு வந்து அப்படி தூங்குது. அது இந்த சின்ன காலம்லாம் போயிடுச்சு. அப்போல்லாம் எப்படா கிடைக்கும்னு கிடக்கும்.
ஆ
இப்போ மரத்தை பார்த்து சீ போனுக்குது.
அப்பெல்லாம் காசு கொடுத்து வாங்கிட்டு இருந்தோம்.
நாங்கள் எங்கெங்க போகணும் அந்த காய்க்கு.
சின்ன பிள்ளை நானே போயின்னுக்கிறேன். கிடைக்கிறது ரேரு. பட் இப்போ வந்து ஏதோ இந்த முள்ளுகள் முட்கள் கிட்கள் கிடைக்கிறதுனால அப்படியே கிடக்குது. புளிப்பு டேஸ்ட்டு. இலந்தக்காய் எப்படிம்மா இருக்குக்கா? புளிப்பாக இருக்கா ஸ்வீட்டாக இருக்கா?
ரெண்டுமே கலந்தான்.
என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க.
வரேன் இதுக்குள்ள தூள் போய் வைக்கலான்னு பார்த்தா நீ இல்லையா?
புளிப்பு
இங்கே உட்காந்து பெருசாரான்னு எங்கே போய் வழியில்
புளிப்பு ஸ்வீட்டு.
நல்லா தான் இருக்குமா? அதுதான் சாப்பிடும்.
இது உள்ளதான் இன்னைக்கு கொண்டது பழம் தான் இது. ஆஹா, இது காஞ்சிருந்தாதான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பச்சை இதுதானே. உட்காந்து பெருசிட்டு வாட்டல நான் பெருசு கொடுக்குறேன்.
உப்பில் பேக்கிறாங்க பாருங்க.
மூச்சடி.
இலந்த பழம் சாப்பிட்டு சாப்பிட்டு என் ஃப்ரெண்டுங்களாம் குண்டே ஆகலை பாருங்க. எந்த ஒல்லி ஒல்லியாக்குறாங்க பாருங்க ரெண்டு பேரும். நம்ம மரத்தில் இருக்கிற இலந்த பழத்தை நம்ம அறுக்கலாமா? இங்கே பாருங்க, கிட்டே இருக்குது, கீழே இருக்குது. அப்படி பறிச்சு இப்படி சாப்பிட்டுக்கலாம்.
நான் பறிக்கிறேன்னா
இங்கே ஒன்று இருக்கு பாருங்க.
முள்ளு வருது தகுதி.
முள்ளு வேற வெட்டி வெட்டி இதுக்குள்ளேயே போட்டுக்குவீங்களா நீங்க?
யார் இன்னும் கொஞ்ச நாளுக்கு நம்மளதே ஆயிடுது இலந்த மரம்.
நீங்க தான்? ம்.
நம்ம எப்போ நாளும் கேட்குமா?
இல்லை.
எல்லாம் வாங்கியாச்சு இலந்த மரத்தோட சேர்த்தி.
ஓ அப்படியா?
ஆமாம், இது வந்து ஜேசிட்டு நிறவரம்னு சொல்லிங்கிறாங்க.
ஆ.
இங்க பாருங்க, இங்கெல்லாம் மேலெல்லாம் நல்லா பழுத்துருக்கு பாருங்க. திருப்பூர்லலாம் உனக்கு இலந்த பழம் கிடச்சிச்சாம்மா?
ம்.
ஆ, கடையில் தான் வாங்குவீங்களா?
கடையில் தான் வாங்குவோம்.
இப்போ கிராமத்தில் வந்து செட்டில் ஆகிட்டு தான் கிராம இலந்த பழம் அப்படி தானே?
ம் ம். ஆமாம். இது இன்னைக்கு வந்து பழம் இதுக்கு இதுதான் ரொம்ப நாள் வந்தது. அது கூட இதுதான் இன்னைக்கு வந்து பழம்.
இந்த பழம் தான் பழமே.